Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து, நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து, நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியக்காரர்கள் மூலமாகவோ தீர்க்கதரிசிகள் மூலமாக சீசர்கள் மூலமாகவோ இதை நமக்கு சொல்லவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் தாமே நமக்கு போதிப்பார், நமக்கு நினைவூட்டுவார் என்று சொல்கிறார். மோசே கர்த்தரை நோக்கி: ஆண்டவரே, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி: நீ போ, நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். தேவனைப் போல போதிக்கிறவர் ஒருவரும் இல்லை என்று யோபு சொல்கிறார். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். கர்த்தாவே, உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவராகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்றும், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்றும் தாவீது கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறார். தாவீதின் ஜெபத்தை கேட்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதுக்குள் இருந்ததால் அவர் கேட்டுக்கொண்டபடியே அவரை போதித்து நடத்தினார். இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று கர்த்தரே ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாகவும் நமக்கு சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் இருந்ததால் தான் இயேசு வேத பாரகரைப் போல் போதியாமல் அதிகாரமுடையவராய் ஜனங்களுக்கு போதித்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் கர்த்தரால் போதிக்கப்பட வேண்டும். அவர் போதித்தவைகள் நமக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். அதன்படி நாம் நடந்து ஆசீர்வாதமாய் அவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு முன்பாக நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், கர்த்தருடைய ஆவியானவர் யார் யாருக்கு போதிப்பார் என்று தாவீது சொல்கிறார். சாந்த குணமுள்ளவர்களுக்கு போதிப்பார் என்றும், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்றும் சொல்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் யார் யார் மேல் தங்கியிருக்கிறாரோ யார் யாருக்குள் வாசம் பண்ணுகிறாரோ அவர்கள் எல்லோருக்கும் கர்த்தரே போதிப்பார். மேலும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே யார் யார் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறார்களோ அவர்களுக்குள் இருந்தும் கர்த்தர் போதிப்பார். மரியாளுக்குள்ளும் எலிசபெத்துக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். சகரியா மகன் யோவானுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார், அவரை நடத்தினார். இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். சாத்தானை வென்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லியபடியே பரிசுத்த ஆவியானவரே நமக்கு போதித்து அவர் வழியில் நடந்து அவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று நாம் விரும்பினால், ஆசைப்பட்டால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மில் இருக்க வேண்டும், நமக்குள் அசைவாட வேண்டும், நம்மோடு வாசம் செய்ய வேண்டும். நான் உங்களுக்குள்ளே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்திருப்பதால் பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார் என்ற விசுவாசத்தோடு அவர் போதிக்கிற வழியில் நடந்து அவருக்கு பிரியமாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற வசனத்தின்படியே உம்மால் அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட, ஞானஸ்தானம் பெற்ற உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு போதித்து எங்களை வழி நடத்தி அருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.